Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
UPSC தேர்வில் அகில இந்திய அளவில் 125வது இடம் பிடித்து பெருமை சேர்த்த பெண்ணுக்கு சொந்த கிராமத்தில் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே பத்திரக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த 26 வயதான சரண்யா UPSC தேர்வில் அகில இந்திய அளவில் 125வது இடம் பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். தோல்விகளில் இருந்து கற்றுக்கொண்ட அனுபவத்தை வைத்தே தேர்வில் வெற்றி பெற்றதாக கூறிய சரண்யா, குடும்ப ஆதரவே தனது வெற்றிக்கு முக்கிய காரணம் என்று தெரிவித்துள்ளார். UPSC தேர்வில் வெற்றி பெற்ற சரண்யா பிரபல இயக்குனர் தங்கர் பச்சானின் சகோதரி பேத்தி என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னோட அம்மா அப்பாவுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு இப்போ 26 வயசாகுது. ஒரு பெண் பிள்ளைய வந்து கிராமத்துல 26 வயசு வரைக்கும் வச்சு படிக்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடியே அவங்க எவ்வளோ கேள்விகளை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். என் முன்னாடியே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டதுனால தானோ என்னமோ எனக்கு அந்த எந்த பயமும் இல்லாமல் என்னால் படிக்க முடிஞ்சது. என்னோட தாத்தா பாட்டி எப்பவுமே என்னை விட அதிகமாக என்னை நம்புறவங்க என்னோட தாத்தா, என்னோட பாட்டி. அண்ட் அது போக என்னோட ஒரு பெரிய குடும்பம் இருக்கு. அதுல ஒரு ஒருத்தரும் யாருமே வந்து என்னோட ரிசல்ட் வருது அப்படின்னா தூங்க மாட்டாங்க. நான் எக்ஸாம்க்கு படிக்கிறேன்னா அவங்க எல்லாருமே என்னை வந்து தன்னோட பிள்ளையா தான் பார்த்தாங்க. என்னோட இந்த ரிசல்ட் இப்போ ஆல் இந்தியா ரேங்க் 125 எடுத்திருக்கேன். இந்த ரிசல்ட் இன்னும் நிறைய மாணவர்களை இன்ஸ்பயர் பண்ணி, முக்கியமாக பெண்களை இன்ஸ்பயர் பண்ணி நிறைய பேர் போட்டித் தேர்வுகளை எழுதி வெற்றி பெறணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். நன்றி.
உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் உண்டியல் காணிக்கை என்னும் பணி நிறைவடைந்தது. அதில் 1,47,42,943 ரூபாய் பணமும், 98 கிராம் தங்கம், 4 கிலோ 100 கிராம் வெள்ளியும், 162 அயல்நாட்டு பணமும் கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.